அடர்ந்த கலரில் உள்ள காய்கறிகள், கீரைகள், பழங்கள் இதை வந்து அடிக்கடி வாங்கி சாப்பிடுங்க. அதில் நிறைய சத்துகள் இருக்கும். இப்போ செங்கீரை, அடுத்தது பச்சை மொச்சை பல கலரில் இருக்குது பாருங்கள், அதை உரித்து எடுத்து வச்சாச்சு. முருங்கைக்காய், கத்திரிக்காய் இது எல்லாமே போட்டு தான் இன்றைக்கி புளிக்குழம்பு. இந்த செங்கீரையை வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சுங்க. இதை க்ளீன் பண்ணும்போதே இதில் ரெண்டு மூணு பருப்பு கீரையும் இருந்தது. அது மேலே இருக்குது பார்த்திங்களா, அது வந்து பருப்பு கீரை, அதையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதில் ஒரு பொரியல் தாங்க. இந்த பொரியல் எப்படின்னா, இது நல்லா இளங்கீரைங்க. இதை இப்போ கட் பண்ணி அலசிட்டு அப்படியே கட் பண்ணி அப்படியே வச்சா கூட அது வெந்துடும். நல்லா அப்படியே பெரட்டி விடும்போதே அது குழஞ்சி வெந்துடும். அப்போ கத்திரிக்காய், முருங்கைக்காய், பச்சை மொச்சை போட்டு புளிக்குழம்பு, இந்த செங்கீரை பொரியல், இது தாங்க இன்றைக்கி சமையல். இதுக்கு இந்த வெறும் அந்த கீரை இல்லாமே கூட அந்த காய் வச்சே சாப்பிடலாம். குழம்புல உள்ள காய் வச்சே சாப்பிடலாம். இதில் குழம்புல இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி சுட சுட சாப்பாடு போட்டு அதையும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். அதுக்கு முன்னாடி நான் அந்த கீரையை கொஞ்சம் பிசைஞ்சு சாப்பிட்ருவேங்க. சாப்பிட்டுட்டு அப்புறம் தான் அந்த முருங்கை காயெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு இந்த குழம்ப பிசைஞ்சு சாப்பிடுவேன். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம இந்த சீசனில் தாங்க அந்த பச்சை மொச்சையெல்லாம் கிடைக்கும். அந்த மாதிரி செங்கீரையும் தேடி பிடிச்சி தான் சில ஏரியாவில் கிடைக்கும். இந்த மாதிரி கலர்ஃபுல்லான கீரைகள், காய்கறிகள் கிடச்சிச்சின்னா சீசனில் என்னென்ன கிடைக்குதோ அதை தேடி பிடிச்சி நீங்கள் கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள். இந்த கீரையை பார்த்திங்களா, நல்லா பர்பிள் கலர், அடர்ந்த கலரில் உள்ளதில் நிறைய சத்துகள் இருக்கும் அப்படின்னு நான் படிச்சிருக்கிறேன். அதனால் நான் எல்லாத்துலேயும் நல்லா சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சீசனல் ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸை விட்டுறாதீங்க.